ஆ, சரி சரி சரி.
Thanks Pavi.
கண்ணு வைக்கிறான்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். டுடே நம்ம பார்க்க போகிறது கேக் கட்டிங் வீடியோ தான். அக்காவுக்கு ஆல்ரெடி பர்த்டே முடிஞ்சிருச்சு. இது வந்து பிலேட்டடாக நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம்.
ஏன் அங்க இருந்து அது வந்து தள்ளிக்காத? ஏன் பறக்கூட போறியா நான் ரூம்ல?
Happy birthday. நாங்கள் எல்லோரும் சேர்ந்தாலே இப்படி தான் ஏதாச்சும் ஒரு ஃபன்னி கான்வர்சேஷனாக பேசிக்கிட்டே இருப்போம். இதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஹாஸ்டல் லைஃபே ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான்.
சும்மா இருந்தா வா, கிளம்பி வா. 10 நிமிஷம் தானே முடிச்சிருவாங்களே. என்னெல்லாம் முடிச்சுதான் விட்டுக்கிறாங்க, நானும் இல்லையா? இப்ப சுத்திக்கிட்டு தருதலே சுத்திக்கிட்டு இருக்குது. ஓகே, சாப்பிட்டு.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கலன்னா சொல்ல, மாத்திடலாம்.
அதெல்லாம்
இருடி இருடி, பேக் வெயிட் ஆகுதுடி, இருடி கொஞ்ச நேரம்.
நல்லா இருக்கா?
காயத்ரி.
ஆமா.
Thanks. Police மாதிரியே இருப்பா. திடீர்னு போலீஸ் மாதிரியே இருப்பாங்க. சரி, நீயா? சரி சரி, சிரிக்கிற சரி.
ஆ சரி சரி சரி.
மார்னிங் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக ECR beach கிளம்பியிருந்தோம். அந்த வீடியோ தான் இது. எங்கள் ஹாஸ்டல்லேருந்து ECR beach வந்து கொஞ்சம் எங்களுக்கு பக்கம். அதனால் நாங்கள் வந்து ஆட்டோலேயே போயிட்டோம். ஆட்டோவில் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ஆட்டோ சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு ஷேர் ஆட்டோ மாறும்போது கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தோம். அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன்.
யாரு?
இழுத்து இழுப்புக்கெல்லாம் வருது அந்த புள்ள.
என்ன செய்யறாவ?
நேற்று தான் பேசிட்டு இருந்தோம்.
தனியாடி எடுக்கிற
தமிழுக்கு மட்டும் அண்ணன் இருந்துச்சுன்னா வச்சுக்க, இவ்வளோ நாத்தனா ஆக்குற புள்ள கொடுத்து வச்ச புள்ள சீரியஸாவே.
பஸ் போயிடுச்சு. அட பைத்தியங்களா, டேய் பஸ் போச்சு.
இங்கே நிற்கு பஸ்
நோ நின்னுது என்ன இப்ப நின்று ஏத்துச்சு.
பார்த்து தானே இருந்தேன். பார்த்து சொல்ல வேண்டியது கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் சொல்றேன். எருமை மாடு.
ஏ வருது பஸ்.
எங்கே நிக்கலையே?
99.
சோழிங்கநல்லூர் அடே இப்படியே போகுதா?
ஆ 99.
ஆஃபீஸ்ன்னு சொன்னியே, எந்த ஆஃபீஸை சுற்றுது?
இந்த ஆஃபீஸ் எங்கள் ஆஃபீஸ், எனக்கு பெருங்குளத்து ஆஃபீஸ் தான் எங்கள் ஆஃபீஸ்.
அந்த மீன்வைல் டைமில் பாட்டு வர வச்சிட்டார் ஆட்டோக்காரன்னா, செம காமெடி.
ஆட்டோ
என்ன சாப்பிடங்க உனக்கு தான்
அசிங்கமா திட்டு பக்கம் நல்லா கேவலமா திட்டு. என்னன்னு
ஒண்ணுமே
போற போக்குல ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு போயிடும்.
எல்லாம் சாம்பலாக்காவுக்கே டெடிகேட் ஆகுது.
அதேதான். எப்படிக்கா சம்பளக்கா அப்படிதானே?
பஸ் வந்துச்சுல.
ஒரு வழியாக ஆட்டோக்காரன்னா வந்து ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கூட்டம் சேர்ந்ததும். இதுதான் வந்து சென்னையில் எனக்கு பிடிக்காத விஷயம். எத்தனை பேரை ஏற்றுவாங்கன்னே தெரியாது, பாட்டுன்னு ஏற்றிட்டு போவாங்க. ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். ஒரு வழியாக ECR beach வந்துட்டோம்.
நல்ல பிஸ்னஸ் மேனா இருக்காங்கல்ல, நம்மளும் கத்துக்க கூடாதா?
இதுக்கு முன்ன பின்ன வண்டி வரும்போது கொடுக்கணும்.
அங்க பாரு, கிளவுட் செம்மையா இருக்கு.
Photographer photographer photographer.
நாங்கள் போகும்போது கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு, சன்ரைஸ் வர டைம். அப்போ வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அன்றைக்கி டே சாட்டர்டே, அதனால நிறைய பேர் வந்திருந்தாங்களா என்னன்னு தெரியல.
ஏய் இங்க வா அக்கா, நம்ம இங்க இருக்கோம், இங்க வா, தொலைஞ்சிட போற.
பட் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு.
தொலைஞ்சிட போதா? தொலைஞ்சிட போறியா?
தொலைஞ்சிட போறியாங்க்கா?
எல்லா கேங்லேயும் நடக்கிற பேசிக்கான விஷயம் தான் இங்கேயும் நடந்துச்சு. எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்கவுங்க தனித்தனியாக ஃபோட்டோ எடுக்கிறது. அதை விட ஒரு பெரிய காமெடி என்னென்னா, சூரியன் வந்து வரவே இல்லைங்க, சன்ரைஸே ஆகலை. சூரியன் வந்து வரா மாதிரி தெரியலன்னு நாங்கள் கேங் ஃபோட்டோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த எல்ஓவி போஸ்.
ஓ எப்படி காப்பா? ஓ எல் ஓ ஓ போற மாதிரி தெரியல.
எல்ஓவி வைய.
நீ
இங்க இப்படி வைக்காத தமிழ், இப்படி இப்படி கிடையாது. ஓ இப்படி வைக்கணும்.
அவ கைக்கு தெரியல.
சரி, இப்படி இங்க இங்க இப்படி வை, இப்படி வை. ஆ, அவ்வளவுதான்.
கொத்தி கொத்தி வளர்த்து, அதனால வெக்கம் விட்டு போகல. ஓ வெய்யி, ஓ எப்படி வைக்கணும்?
ஏ போது வரல.
அங்க தெரியும் நல்லா. அது தெரியும் பாரு.
இங்க வரல. இப்படி இங்க பாரு, இப்படி வை, இங்க பாரு.
அங்க ஒரு ஓ தெரியும். அந்த மாதிரி தான் நீ. சன்ரைஸ் சன்ரைஸ் என்ன ப்ரூவ் போட்டு கொடுப்போம். சன்ரைஸ்
திரும்பி பாக்குறான். ஓ
தெரியக்கூடாது, அங்க தெரியும். என்னப்பா பாத்துன்னு இருப்ப? அவளுக்கு இந்த இடம் ஃப்ரீயா இருக்குல்லடி, அதனால வந்து இந்த இடம் அப்படியே உனக்கு ஓ மறைச்சிடும்.
அவன் வைக்கவே மாட்றாடி. சரி, இல்லைன்னா ரெண்டு கையும் சேர்த்து வைக்க சொல்லு.
ஓ நீ பண்ணு.
பாட்டு வச்சிரு பேசாம.
ஓ பண்ணு. ஆ எல் பண்ணு, வி பண்ணு.
இப்படி வைடி we. Okay, L O.
ஈ எந்த பக்கம் வரணும்?
இப்படி இப்படி.
இந்த சைடு இப்படி வரணும்.
ஆ
அது பக்கத்துல வச்சுட்டாக்கா பார்க்க தேவையில்லை.
ஆ ஓகே, எடுக்கவா?
நம்ம போயிட்டு இது கூட அம்மா வீட்டுக்கு.
ஏன் பண்ற? சரி சரி.
எல் ஓ வைக்கா. அதான் அம்மா வீட்டுக்கு போயிடுது அடிக்கடி.
அக்கா கண்ணு வைக்கிறாங்க.
அக்கா கிட்ட பைனா கூட.
கைஸ்,
ஏ ஓ கவராச்சு.
ரொம்ப நேரமாக இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சுங்க.
ஓ கவர் ஆயிடுச்சு. ஈ வைங்க.
ஒரு வழியாக அதுக்கப்புறமா போஸ் எடுத்து முடிச்சு.
நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கப்பல் வரும்போது ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வந்துச்சு வட சென்னையிலேருந்து. ஆனால் அந்த சாங் போட்டால் காப்பிரைட்ஸ் கேட்பாங்க, அதனால அந்த சாங் நான் போடல. குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு அண்ணா குறுக்கில் வந்து நின்றுட்டாரு. ரொம்ப கடுப்பாக போச்சுங்க எங்களுக்கு. சாச்சா பாபா, இதோட வீடியோ முடியுது. மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடல்லேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்த அண்ணாலாம் வீட்டில் தேடுறாங்கம்மா கிளம்புங்க அப்படின்னு துரத்தி விட்டாங்க.